ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பொங்கல் நெருங்கிட்டு இருக்கு. இந்த பொங்கலுக்கு எந்தெந்த ஷாப்பில் என்னென்ன ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ஐ கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். சரி வாங்க, இப்போ நம்ம ஒவ்வொரு ஷாப்பாக என்ன ஆஃபர்ஸ்னு பார்க்கலாம். நம்ம பார்க்க போது தேனி மற்றும் வேலூரில் இருக்கக்கூடிய பீமா ஜுவல்லர்ஸ் ஆஃபர் தான். கோல்டு ஜுவல்லர்ஸ்க்கு ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜில் ஆஃபர் தராங்க. அப்புறம் வைரம் கேரட்டுக்கு பதினஞ்சாயிரம் வரைக்கும் தள்ளுபடி தராங்க. அப்புறம் ஆன்டிக் ஜுவல்லர்ஸுக்கெல்லாம் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் தராங்க. சில்வர் ஜுவல்லர்ஸுக்கு சில்வர் ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் பிளாட்டினம் எல்லாருக்கும் ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜ் தான் தராங்க. இதோட பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்கும் இலவசமாக பொங்கல் பரிசும் தராங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டி நகரில் இருக்கிற எல்கேஎஸ் கோல்டு ஹவுஸ் தான். இங்கே ஹண்ட்ரட் இயர் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குன்னா, ஆல் கோல்டு ஜுவல்லர்ஸுக்குமே ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் வேஸ்டேஜில் ஆஃபர் தராங்க. செயின்ஸுக்கெல்லாம் த்ரீ பர்சன்ட்லேருந்தே வேஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகுது. பேங்கிள்ஸ் எல்லாத்துக்கும் சிக்ஸ் பர்சன்டேஜ்லேருந்து வேஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகுது. நெக்லஸ்க்கு செவன் பர்சன்ட்லேருந்தே வேஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம பார்க்க போகிறது ஜேஏஎம் அன்கோ ஜுவல்லர்ஸ் தான். இது வந்துட்டு திருப்பூரில் இருக்கிற அவினாசியில் தான் இருக்குது. இங்கே வந்துட்டு கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் விழாக்கள் ஆஃபர் போயிட்டுருக்கு. அங்கே என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டுக்கு பவுனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபா வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அப்புறம் டைமண்ட்க்கு அதோட ரேட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ஆஃபர் தராங்க. சில்வர் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே கிலோவுக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தள்ளுபடி தராங்க. அப்புறம் இந்த ஆஃபர் எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கும். யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. தான் நம்ம பார்க்க போகிறது சென்னை ஷாப்பிங் மால் ஜுவல்லரி தான். இங்கே வந்துட்டு சங்கராந்தி மெகா சேல் வந்து போயிட்டுருக்கு. இது வந்து ஜனவரி தேர்ட்லேருந்து ஜனவரி ஃபிஃப்டீன்த் வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ்லாம் இருக்கும். எல்லா ஜுவல்லர்ஸுக்குமே nine one six hallmark gold ஜுவல்லர்ஸ்க்கு nine point nine percent வேஸ்டேஜில் தராங்க. அப்புறம் nine one six gold jewellery எதுக்குமே மேக்கிங் சார்ஜ் வந்து இங்கே கிடையாது. டைமண்ட்ஸுக்கு கேரட்டுக்கு லெவன் தௌசண்ட் ருபீஸ் வந்து ஆஃபர் தராங்க. சில்வருக்கு no making charge and wastage ஆஃபரும் தராங்க. ஃபிஃப்த்தாக நம்ம பார்க்க போகிறது மகாலட்சுமி கோல்டன் டைமண்ட் ஜுவல்லர்ஸ். இது திருவான்மியூரில் தான் இருக்குது. இங்கே வந்து நைன்த்து இதில் ஜனவரிலேருந்து லெவல்த்து ஜனவரி வரைக்கும் த்ரீ டேஸ்க்கு மட்டும் ஆஃபர் போட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா செலக்டட் ஐட்டம்ஸ்க்கு ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜ் ஆஃபர் தராங்க. இங்கே ஓல்டு கோல்டு கிரெடிட் கார்டு மூலயமா பர்ச்சேஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் cash, U P I, debit card, online payment மூலயமா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஏவிஆர் சொர்ண மஹால் ஜுவல்லரி தான். இங்கே வந்துட்டு ட்ரூ வேல்யூ எக்ஸ்சேஞ்ச் ஃபெஸ்டிவல் நடந்துகிட்டு இருக்கு. எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும். இந்த ஆஃபர் மூலயமா நீங்கள் ஓல்டு ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கே எந்த ஒரு டிடக்ஷனும் இல்லாமல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது டி நகரில் இருக்கிற ஜேசிஎஸ் ஜுவல்லர்ஸ் தான். இங்கே வந்து ஸ்பெஷல் பொங்கல் டீல்ஸ் வந்து போயிட்டுருக்கு. செலக்டட் கோல்டு ஜுவல்லர்ஸுக்கு ஜீரோ பர்சன்டேஜ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜில் ஆஃபர் தராங்க. டைமண்ட்ஸ் ஜுவல்லர்ஸ்க்கு ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜும் அப்புறம் கேரட்டுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா ஆஃபர் தராங்க. அன்கட் பல்கி ஜுவல்லருக்கு ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜும் fifteen percent offer on polki கேரட்க்கு தராங்க. இது வரைக்கும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. Next வீடியோவில் பேலன்ஸ் இருக்கிற எல்லா ஜுவல்லரி ஷாப் ஆஃபரும் போடுறேன். இது வரைக்கும் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.